இந்த வெயிலில் வெளியில் போகணுன்னா, உங்கள் உடம்பு பாதுகாப்புன்னா நீங்கள் வந்து தண்ணி நிறையா குடிக்கணும், இளநீர் குடிக்கணும். அடுத்தது வந்து கூழ், கேவுரு கூழ், கம்மங்கூழ் ஆக்கி வச்சு அது காலையில் தயிர் போட்டு சின்ன வெங்காயம் போட்டு அதை சாப்பிட்லாம். சாப்பிட்டா உடம்புக்கு எந்த நோயும் வராது. அடுத்தது வந்து வெயிலில் போயிட்டு வந்தீங்கன்னா குளிச்சுட்டு காட்டன் ட்ரெஸ்ஸில் நீங்கள் வந்து ஆடை உடுத்தணும். அப்புறம் வந்து நிறையா நீர் பொருள் சம்மந்தமானது, வெள்ளரிக்காய், நொங்கு, கொய்யாப்பழம், ஏதாவது பழ வகை அந்த மாதிரிலாம் நிறையா நீங்கள் எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டிங்கன்னா உடம்புக்கு நல்லா எந்த ஒரு நோயும் வராது, அம்மை போடாது, மஞ்சக்காமாலை வராது, எந்த நோயும் வராது, நல்லாயிருக்கும் உடம்பு. இப்போ வந்து நிறையா வெயில் வருது. அந்த வெயிலேருந்து நல்லா நீங்கள் உடம்ப நீங்கள் பாதுகாத்துக்குங்க. நாங்கள் எங்களால் முடிஞ்சது இந்த நாங்கள் சொல்கிறோம் இதை.